ராமாயணத்தில் நம்ம பார்க்க போகிற இன்னொரு முக்கியமான பழம்பெரும் பழம் பெரும் பழம் பெரும் ராமர் கொடுத்த மோட்சம் சபரி மாதா. எவ்வளோ வயசில் ராமருக்காக காத்து கிடக்குறாங்க, பக்தியால் மோட்சம் பெறுறாங்க. அவங்க சூர்பனக மோகத்தால் மோட்சம் பெறுறா மனசுக்குள்ள அவளோட மனசு. தாடக பயங்கர சேட்டை பண்ணி கெட்டது பண்ணி மோட்சம் பெறுறா. கௌசல்யா மாதா பெற்றெடுத்து அடுத்தவங்களுக்கு தாரவார்த்து கொடுத்து உலகமே தன்னோட குழந்தைய புகழ்றனால மோட்சம் பெறுறாங்க. ஆனால் சபரி மாதா பக்தியால் மோட்சம் பெறுறாங்க. அதுவும் ஒரு பெரிய மோட்சம். பகவான் அவங்க அவங்க கடிச்சிட்டு கொடுக்குற அந்த பழங்களை விரும்பி சாப்பிட்றாரு. அது அப்படி அப்படி ஒரு சமர்ப்பணத்தை பகவானே விரும்புகிறாரு, அம்மாவாக பார்க்குறாரு சபரி மாதாவை. சபரி மாதா பக்தியால் மோட்சம் பெறுறாங்க. அவங்களோட பக்தியை வச்சு மோட்சம் கொடுக்குறார் ராமர். இன்றைக்கி நிறைய பெண்கள் பக்தி பண்ணிட்டு கெட்டவங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்கே அப்படின்னு உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்கள் பக்தியை பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. யாரை நினச்சி அழுதுகிட்டு இருக்கீங்களோ அவங்க ஒரு நாள் திரும்பி பாருங்கள், உங்கள் பின்னாடி தான் நிற்பாங்க. அதனால் பக்தியால் மோட்சம் பண்ணுற சபரி மாதாவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.